எந்த ஒரு மேடையிலயாவது விஜய் கீழே இறங்கு, நில்லு, முதல்ல ஒழுக்கமா இரு, அப்பதான் நான் அடுத்த முறை உங்களை சந்திப்பேன்னு யாருக்காவது அட்வைஸ் பண்ணிருக்காரா? இல்ல. அதெல்லாம் பண்ணுங்க சார். அன்னைக்கு விஜயகாந்த் வந்து எல்லாமே பேசி முடிச்ச உடனே போகும்போது சொல்லுவாரு, எல்லாரும் நல்லபடியா வீடு போய் சேருங்க, ஒழுக்கமா போங்க, கொஞ்சம் கொஞ்சமா போங்க, பெண்களுக்கு வழி விடுங்க, பிறகு நீங்க போங்க, எல்லாருமே மொத்தமா போவாதீங்க. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு ஏன் நீங்க அதை சொல்லல? இன்னும் நீங்க அதை சொன்னா நிச்சயமா உங்க தொண்டர்கள் கேட்பாங்க. ஆனா உங்களுக்கு என்ன மனப்பான்மைனா, உங்களை பார்த்தா அது மேல ஏறணும், இது மேல ஏறணும், டான்ஸ் ஆடணும், கத்தணும், அப்பதான் உங்களுக்கு வந்து அது ஒரு பாத்தியா என்னோட கூட்டம் எப்படி இருக்கு, எனக்காக எதுவுமே செய்யணும்னு உங்க அரசியலை காட்ட நினைக்கிறீங்க. அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதனால பல மக்களோட உயிர் தான் இன்னைக்கு போயிருக்கு. நாற்பத்தோரு பேருடைய குடும்பத்துக்கு இன்னைக்கு நீங்க ஆறுதல் சொல்றதுக்கு அறுபத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு தான் ஒரு காணொலி போட்டீங்க. அதுலயும் உங்களுடைய டார்கெட் என்னன்னா சிஎம் சாரை அட்டாக் பண்ணணும். அப்ப அந்த மக்களுடைய குடும்பத்துக்கு நீங்க ஆறுதல் சொல்றதுக்கு போடல. அப்ப நீங்க அரசியலுக்கு கண் துடைப்புக்கு தான் வந்தீங்களா? நீங்க இதுக்கப்புறம் அரசியல் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு யாருமே உங்களுக்கு